டாக்டர், இப்போ மனச்சோர்வு ட்ரீட்மெண்ட் பற்றி சொன்னீங்க. இந்த மனச்சோர்வு ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் தரக்கூடிய சிகிச்சை நிரந்தரமான சிகிச்சையா இல்லை மீண்டும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
அதாவது முதல்ல சொன்னதில் கூட இந்த உள்நோயாளியா வெளிநோயாளியான்னு சொன்னேன் இல்லையா, அதுலேயே கூட நீங்கள் வந்து இப்போ ஒருத்தர் ஒழுங்காக மருந்து சாப்பிடுவாரா சாப்பிட மாட்டாரா அப்படின்றதும் முக்கியம். இதில் மருந்து சாப்பிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், மருந்தை சாப்பிட்டா மட்டும் அது சரி பண்ண போகுதா, இல்லை இருந்து தான் என்ன பண்ண போகிறேன், இதுதான் முக்கியமான அறிகுறிகள் இல்லையா. அதனால் சில பேர் மருந்தை ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருந்துச்சுனாலும் அவங்களையும் உள்ளே வச்சு வைத்தியம் பண்ணணும். அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம், உள் நோயாளியா வெளி நோயாளியான்னு முடிவு பண்ணுறதுல. அடுத்தது, இப்போ நீங்கள் கொடுக்குற மருத்துவம் வந்து நிரந்தரமானதா அப்படின்னா வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதுதான் நிரந்தரம் அதுதான் நிரந்தரம் இல்லைன்றதே கிடையாது. நிறைய பேர் கேட்பாங்க, ஒரு தடவை வைத்தியம் பண்ணிட்டா என்றைக்குமே வராதா? அதே மாதிரி இது இவ்வளோ நாளைக்கு சாப்பிட்ணுமா அவ்வளோ நாளைக்கு சாப்பிட்ணுமா? இந்த மாதிரி கேள்விகள் வந்து மனநோயை பொறுத்த வரைக்கும் எந்த வித நோய்க்குமே மக்கள் கேட்குற ஒரு கேள்வி. இப்போ சளி வருது, ஜுரம் வருது, போய் டாக்டர்கிட்ட இந்த தடவை நான் வைத்தியம் பண்ணிட்டா அடுத்த தடவை வரவே வராதா நான் கேட்குறீங்க. ஈவன் பேய் ஓட்டுறவன்ட்ட போனீங்கன்னா கூட இன்றைக்கி ஒரு பேயை ஓட்டிட்டு திருப்பி வந்துச்சுன்னா இன்னொரு பேய் பிடிச்சதுன்னு சொல்கிறோம். டெய்லி பேய் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, பிடிச்சிக்கிட்டே தான் இருக்குது, இருந்தாலும் போய் ஓட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு சமாச்சாரமும் நிரந்தரம் நிரந்தரம் இல்லைன்றது கிடையாது. இப்போ இன்றைக்கி ஒரு நாள் வைத்தியம் பண்ணால் என்றைக்குமே வராதான்னு கேட்குறீங்க. அப்படி இல்லை. இன்றைக்கி முதல்ல வைத்தியம் பண்ணி எவ்வளவு அளவு மருந்தில் எவ்வளவு நாளில் எந்த சதவிகிதத்திற்கு நீங்கள் இம்ப்ரூவ் ஆகுறீங்க அப்படின்றத வச்சு நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம். ஓஹோ, உங்களுக்கு இவ்வளவு மருந்து தேவைப்படுது, இவ்வளோ நாள் தேவைப்படுது நீங்கள் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணுறோம். அதுக்கப்புறம் உங்களுடைய ரெக்கவரி எப்படி, ஐம்பது சதவிகிதமாக, எழுபத்தஞ்சி சதவிகிதமாக, தொண்ணூறு சதவிகிதமானு நாங்கள் முடிவு பண்ணுறோம். அந்த ரெக்கவரின்னு சொன்னால் கூட திருப்பி நீங்கள் வந்து செயல்பாடில் வேலை மற்ற விஷயங்களை ஈடுபடுறதுல எவ்வளவு முழுசாக ஈடுபடுறீங்க அப்படின்றதையும் வச்சு கணிப்போம்.
ஒரு மூன்று மாதத்துக்கு நீங்கள் தொடர்ந்து அதே அளவு மருந்தில் நல்லா தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா உடனே நீங்கள் ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டீங்க அப்படின்னு முடிவு பண்ணுவோம். தொடர்ச்சியாக மூணு மாதத்துக்கு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் மருந்தை குறைக்க முயற்சி பண்ணுவோம். குறைச்சி ஆறு மாதத்தில் மருந்தை நிறுத்திடுவோம். இந்த மாதிரி நிறுத்தும்போது உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் வரல அல்லது எந்த விதமான ஒரு ரிலாப்ஸ் ஆகலை, திரும்பவும் இந்த வியாதி வரல அப்படின்னா நிச்சயமாக மருந்தை நிறுத்திட்டு வெயிட் பண்ணுவோம். நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு இந்த வியாதியினுடைய அறிகுறிகளோ அல்லது திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகளோ இல்லை அப்படின்னா நீங்கள் மருந்து சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ மருந்தை நாங்கள் குறைக்கும் போது உங்களுக்கு மீண்டும் அந்த அறிகுறிகள் தோன்ற ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கிங்க. இப்போ மூணு மாதத்துக்கு நல்லா இருக்கீங்க, நாலாவது மாதம் குறைக்க ஆரம்பிக்கிறேன், அஞ்சாவது மாதம் இன்னும் கொஞ்சம் குறைக்கிறேன், உடனே அந்த பழைய வியாதிக்குண்டான அறிகுறிகளோ அல்லது உங்கள் செயல்பாடுகளில் அல்லது முன்னேற்றத்தில் தொய்வோ ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக நாங்கள் மருந்தை குறைக்கிறத ஊக்குவிக்க மாட்டோம். இப்போ ஒரு வருடத்திலேயே உங்களுக்கு ரெண்டு தடவை திரும்பி வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக மூணு வருஷத்துக்கு மருந்து கொடுக்கறதுலேருந்து நாங்கள் மாற மாட்டோம். அதாவது தொடர்ந்து இரண்டு வருடங்களாவது உங்களுக்கு இந்த வியாதி வராமல் இருந்தால் தான் நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு வருடத்திலேயே ரெண்டு தடவை மூணு தடவை வந்துருச்சுன்னா நிச்சயமாக உங்களுடைய வைத்திய நாள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இருக்கும். இப்போ அஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு பத்து தடவை பதினஞ்சு தடவை வந்துருச்சுன்னா நிச்சயமாக நெடுநாளைக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் உங்களுக்கு வியாதி வருதா வரலையா அப்படின்றது மாத்திரையை நிறுத்தின பிறகு தான் தெரியும். அதை வச்சுக்கிட்டு நாங்கள் முடிவு பண்ணுறோம். இப்போ மருந்து கொடுக்கறத பற்றி டியூரேஷன் சொன்னேன், எவ்வளோ நாளைக்கு சாப்பிடணுன்ட்டு. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, மருந்தே நிரந்தரமா, என்னைக்கு நான் அந்த மருந்தை சாப்பிட்டு தான் ஆகணுமா? இந்த கேள்விக்கு பதில் கிடையாது. எவ்வளோ நாளைக்கு நீங்கள் சாப்பிடணும், எத்தனை நாளைக்கு சாப்பிடணும், எவ்வளோ காலத்துக்கு சாப்பிடணும்னு கேள்வி கேட்டால் உங்களுக்கு கஷ்டம் இருந்துச்சுன்னா சாப்பிட்டு தான் ஆகணும், சங்கடம் இருந்துச்சுன்னா சாப்பிட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி நோயாளிகளுக்கே நானே என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எவ்வளோ பேர் வராங்க, சில பேருக்கு மருந்து கொடுத்தாலும் சரியாக மாட்டேங்குது, மருந்து கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும் சரியாக மாட்டேங்குது, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு முப்பது சதவீதம் இருக்கிறாங்க. அவங்கள விட உங்களுக்கு மருந்து சாப்பிட்டா சரியாக போகுது, ஒரு ரெண்டு மாத்திரை ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுனால என்ன கடினம்? பக்க விளைவுகளும் ஒன்றும் கிடையாது. மருந்து சாப்பிட்றன்ற ஒரு எண்ணம் தவிர எந்த பக்க விளைவுகளும் இல்லாத ஒரு மருந்தை தொடர்ந்து சாப்பிட்டு நிவாரணம் பெறதில் என்ன கஷ்டம்? அதனால் தொடர்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ எவ்வளவு நாளைக்கு சாப்பிட்ணுன்றது தனித்தனி மனிதர்களுடைய அமைப்பு, உடல் அமைப்பு, உயிரியல் அமைப்பு, அவங்களுடைய ரெஸ்பான்ஸ், அவங்க கொடுக்குற ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், இதை பொறுத்து தான் நாங்கள் மாடிஃபை பண்ணுறோம். பொதுவாக மனச்சோர்வு மனநோயின்னு முதல் தடவை வந்திருக்குதுன்னா ஆறு மாதத்திற்கு போகிறோம். மூன்றாவது தடவை, நான்காவது தடவை, ஐந்தாவது தடவை வந்துருச்சுன்னு சொன்னோம்னா தொடர்ந்து மூன்று வருடங்கள்லேருந்து ஐந்து வருடங்களுக்கு இந்த சிகிச்சையை நீங்கள் தொடர வேண்டியிருக்கும். தொடருவதனால எந்த விதமான ஒரு கெடுதலும் உங்களுக்கு கிடையாது.